அதிமுகவிற்கு பிரச்சாரம் செய்யும் ஓபிஎஸ். நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. நமது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே 2026 சட்டமன்ற தேர்தலிலே பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். அதற்கு பாஜகவும் ஒப்புக்கொண்டு விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓபிஎஸ் இப்ப அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது, பாஜக கூட்டணியில் இருக்கிறார். அதனால் அதிமுக கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸும் வருவார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை 2026 சட்டமன்ற தேர்தலிலே டிடிவி தினகரன் பங்காளி சண்டைகள் எல்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்களிலே பார்த்துக் கொள்ளலாம். 2026 திமுகவை எப்படி விரட்ட வேண்டும் என்று மட்டும் நாம் யோசித்தால் போதும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். அதே போல டிடிவி தினகரன் அதிமுகவிற்கு பிரச்சாரம் செய்வீர்களா அப்படின்ற கேள்விக்கு கண்டிப்பாக நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்து விட்டார். அதே கேள்விதான் நமது ஓபிஎஸ் இடமும் செய்தியாளர் சந்திப்பிலே கேட்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறீர்கள், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணையும் அப்படின்னு சொன்னீர்களே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதற்கு நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக 2026 தேர்தலுக்கு முன்பாக அதிமுக இருக்கக்கூடிய அனைவர் சண்டை பகையை மறைந்து அனைவருமே ஒன்று சேருவோம் அப்படிங்கிற தகவலை மறுபடியும் ஒரு வாட்டி உறுதிப்படுத்தி, அது மட்டுமல்லாமல் நீங்கள் அதிமுகவிற்கு பிரச்சாரம் செய்வீர்களா அப்படிங்கிற தகவல் கேள்வி என்பது எழுப்பும். அதற்கு கண்டிப்பாக நான் பிரச்சாரம் செய்வேன். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி, நாங்களும் பாஜக கூட்டணி தான் இருக்கிறோம். அப்ப அனைவருமே ஒரே அணியில் தான் இருக்கிறோமே தவிர மற்றபடி தனித்தனியாக எதுவும் கிடையாது. நாங்கள் அனைவருமே எங்களுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் கண்டிப்பாக செய்வோம். அதன் அதிமுகவிற்கும் பிரச்சாரம் செய்வோம், பாஜகவிற்கும் பிரச்சாரம் செய்துதான் ஆக அப்படிங்கிற சூழலில் கண்டிப்பாக நான் அதிமுகவிற்கு பிரச்சாரங்கள் செய்வேன் அப்படிங்கிற வார்த்தையை நமது ஓபிஎஸ் அவர்கள் பயன்படுத்தி, இப்போ ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின்பு சட்ட போராட்டம், தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, இந்த ஏகப்பட்ட வேலைகளில் அதிமுகவிற்கு அழுத்தங்கள் கொடுத்து கொண்டுதான் இருந்தார் அப்படின்னே கூட சொல். அது மட்டுமல்லாமல் அதிமுகவிற்குள் எப்படியாவது நாம் உள்ளே சென்று விட வேண்டும். அதிமுக உள்ளே அதிமுக பிரிந்து கொண்டவர்கள் எல்லாம் மறுபடியும் அதிமுகவிற்குள்ளே சென்றால் மட்டும்தான் அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும் அப்படிங்கிறது. எங்களுக்கு பதவிகள் கூட எதுவும் வேண்டாம், அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற அறிவிப்பை கூட ஓபிஎஸ் கொடுத்துப்பார். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி மனம் இறங்கவில்லை. ஆனால் இந்த முறை 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அதிமுகவிற்காண்டி பிரச்சாரம் செய்தாலும் பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் டிடி போன்றவர்கள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டது. இனி வரக்கூடிய நாட்களிலே அதை பிரிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் போன்றவர்களெல்லாம் கண்டிப்பாக அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் பிரச்சாரம் செய்யத்தான் அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.